வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் Boopathi Maths. இனிய மாலை வணக்கம். இந்த வீடியோ பதிவை, இந்த லைவை தெளிவா பாருங்க. ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். ஒரு ஒரு தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன், ரியாலிட்டியை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பேசுவோம். ஒரு ஸ்டடி பிளானை கொடுப்போம். லாஸ்ட் மினிட்ல என்ன நான் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், நான் எப்படி கிராக் பண்ணலாம், ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோட என்ன பண்ணுவோம் அப்படின்னா செயல்படுவோம். இடையில வந்து எக்ஸாம் டேட் வரல சார், எனக்கு இது இன்னும் வரல சார், அது ஓப்பன் ஆகல சார் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு கேள்விகளை கடைசியா பார்ப்போம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the தமிழ்ல ரயில்வேஸ்க்குன்னு கொடுக்கக்கூடிய சேனல்ஸ் எல்லாமே லைவ் கொடுக்கறது இல்லைங்க. அவங்க என்ன பேசணும்னு நினைக்கிறாங்கன்னா பேசி அப்லோட் பண்ணி விட்டுருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா ஸ்டூடெண்ட்ஸ் கூட லைவ் இன்ட்ராக்ட் பண்ணுவோம். அதுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்ல வரதை தாண்டி அவங்க கேட்கும் போது அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அது சரிப்பெற வராது. அதனால உங்களுடைய கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணலன்னா திரும்ப திரும்ப கமெண்ட்டை போடாதீங்க, ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க. ஓகே, இப்போ இந்த நூறு நாள் ஸ்டடி பிளான், ஐம்பது நாள் ஸ்டடி பிளான், எழுபது நாட்கள் ஸ்டடி பிளான் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டு இருந்த நம்ம இப்ப யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஹவர்ஸ் ஸ்டடி பிளான் இதை தான் என்னால இப்ப பண்ண முடியும். ஏன் அப்படின்னா என்னோட போட்டித் தேர்வு நவம்பர் இருபத்தி எட்டு, நவம்பர் இருபத்தி ஏழு ஆரம்பிக்குது. இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது என்னைக்கு வரும் என்னன்னே தெரியாது. அப்போ இந்த ஒரு ஆறு நாட்களுக்கு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் இருக்கு. இந்த எட்டு நாட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா எப்படி செயல்படலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம என்ன பண்ணலாம்னா பேசலாம். சோ எப்படி ஒரு எழுபது மதிப்பெண்களுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுக்க முடியும், என்னென்னலாம் ரிவைஸ் பண்ணா போதும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம சிலபஸ் முதல்ல தெரிஞ்சுக்குவோம். நம்ம சிலபஸ்ல வந்து aptitude, reasoning, general awareness. So இந்த ஜென்ரல் அவேர்னஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் அடிச்சு சொல்லுவேன், கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போதைக்கு ஜென்ரல் அவேர்னஸை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. நான் ஒரு மாணவரை பார்த்தேன், ஃபர்ஸ்ட் இன் இந்தியா படிச்சுட்டு இருந்தேன் சார். ஏங்க first in India, first in India மென்னு உமனு எதுல இருந்து எது மார்க் வருமா வராதா அப்படின்னு சொல்லி என்னால அடிச்சு சொல்லவே முடியாதுங்க. பாலிட்டியில வருமா, ஹிஸ்டரியில வருமா, ஜாகிரபியில வருமா, எக்கனாமிக்ஸ்ல வருமான்னு. அப்போ நீங்க அந்த இம்பார்ட்டன்ஸை வந்து பாத்தீங்கன்னா, ஆனா அவரோட மதிப்பெண் வந்து பாத்தீங்கன்னா நூத்துக்கு நாற்பது தான் வருது. எதுல இப்ப டெஸ்ட் புக்ல டெஸ்ட் போட்டாருன்னா ஹண்ட்ரடுக்கு நாற்பது தான் வருது. அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் இன் இந்தியா படிக்கிறது வேஸ்ட்டுங்க. நீங்க சயின்ஸை ஃபோக்கஸ் பண்ணுங்க. சயின்ஸ்ல இருபத்தஞ்சு மார்க் அப்படியே கடல் மாதிரி இருக்குதுங்க. அதை நீங்க என்ன பண்ணலாம்னா கவர் பண்ணலாம். அப்போ என்னோட சஜஷன், ஒரு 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 டியூட்டரா ஒரு பதினோரு வருஷம் கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கிறேன்னா, இந்த ஒரு எட்டு நாட்களுக்கு நீங்க இன்னும் நல்லா ப்ரிப்பேர் ஆகலைன்னா எங்க ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னா மேக்ஸ், ரீசனிங், மிக முக்கியமாக ஜென்ரல் அவேர்னஸ், கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் என்ன பண்ணுங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஓகே சார், இது இதுல என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, ஓகே இதுக்கான ஸ்டடி பிளான் கொடுக்குறேன். தினமும் ஒரு ஃபுல் டெஸ்ட், அதை குயிக்கா என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு ரிவிஷன் பண்ணுங்க. ஏழு நாளைக்கு ஏழு டெஸ்ட் கண்டிப்பா எடுங்க. இல்ல சார் எனக்கு ரிவிஷனுக்கு இதுக்கெல்லாம் டைம் பத்தலைன்னா அட்லீஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெஸ்ட் எடுங்க. ஃபுல் டைம் ப்ரிப்பேர் பண்றவங்க டெய்லியுமே டெஸ்ட் எடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ் ஓட எம்சிக்யூ கைஸ், நம்மளே யூடியூப்ல என்ன பண்றோம் அப்படின்னா லைவாவே ஜிஎஸ் ஓட எம்சிக்யூ நான் என்ன பண்றேன்னா கொடுத்துட்டு இருக்கிறேன். இதுல என்ன ஒரு ஹைலைட் பாயிண்ட் அப்படின்னா, அதாவது இன்னைக்கு நம்முடைய மொபைல் ஆப்ல இருக்கிற மாணவர்களே இரண்டு பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சார் இன்னைக்கு யூடியூப் லைவ் போச்சு சார், சூப்பரா இருந்துச்சு, இப்படி இந்த இந்த கொஸ்டின்ஸ் இது மாதிரி எனக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நான் கண்டிப்பா ஜிஎஸ்ல இருபத்தஞ்சுக்கு இருபது பிளஸ் மார்க் எடுத்துருவேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உங்களுக்கு நல்ல அவேர்னஸ் இல்லை. ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பே இன்னைக்கு கொடுத்த லைவோட வீடியோஸ் அந்த கொஸ்டின்ஸை வந்து பாத்தீங்கன்னா மொபைல் ஆப்ல அப்லோட் பண்ணியாச்சு. அப்ப நீங்க மொபைல் ஆப்ல இருக்கிற வீடியோஸை இன்னும் ப்ராப்பரா பார்க்க கிடையாது. மொபைல் ஆப்ல என்சிஆர்டியை பேஸ் பண்ணி லூசண்டை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா தெளிவான வீடியோஸ் எல்லாமே என்ன பண்ணியாச்சுன்னா கொடுத்தாச்சுங்க. பாருங்க, இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா தெளிவா எல்லாமே எல்லாமே என்ன பண்ணியாச்சு அப்படின்னா கொடுத்தாச்சுங்க. சோ நீங்க என்ன பண்ண கிடையாது அப்படின்னா ஜஸ்ட் இன்னும் பார்க்க கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். நீங்க என்ன என்ன பண்ண கிடையாது அப்படின்னா டீட்டெயில்டா என்ன பண்ண கிடையாது அப்படின்னா பார்க்க கிடையாது. ஸோ இதுல ஜூம் ஆப்ஷன் இல்ல. ஓகே ஸோ கைஸ் இப்போ இங்க பாருங்க, இது எல்லாமே பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஓகேங்களா, பயாலஜி, ஜுவாலஜி அப்படின்னு சொல்லிட்டு பாட்னி, ஜுவாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே என்சிஆர்டியை பேஸ் பண்ணி எம்சிக்யூஸ் எல்லாமே என்ன பண்ணியாச்சுன்னா நடத்தி கொடுத்தது எல்லாமே எம்சிக்யூ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஆட் ஆயிடுச்சு. சரி, அப்ப என்ன அது நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப நடந்து முடிஞ்சது இப்ப பேசணும் அப்படின்னா செட் ஆகாது இல்ல. இப்ப தினமும் வந்து பாத்தீங்கன்னா காலைல பத்து மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் லைவ் போயிட்டு இருக்கு ஜென்ரல் சயின்ஸ். சோ என்ன பண்ணிக்கோங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் நடத்துறாங்க, தயவு செஞ்சு பாருங்க. ஸோ மேக்ஸ் மேக்ஸோட லைவ் வந்து பாத்தீங்கன்னா தினமும் ஒன்பது மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா லைவ் இருக்கும். ரீசனிங்கோட லைவ் வந்து பாத்தீங்கன்னா எட்டு மணிக்கு இருக்கும். இந்த ஏழு மணிக்கு என்ன இருக்கும் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படிங்கறத நான் டீடைல்டா சொல்றேன். ஜிகே பத்தி எப்படி படிக்கணுங்கிற வீடியோல சொல்றேன். ஏழு மணிக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெலிகிராம்ல கியூஸ் இருக்கும். இந்த டெலிகிராம்ல கியூஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் இல்ல, ஜென்ரல் சயின்ஸ் எம்சிக்யூ கியூஸும் இருக்கும். ஒரு ஐம்பது ஐம்பது கொஸ்டின்ஸ். அப்ப ரிப்பீட்டடா நான் கியூஸ் அடிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா படிக்கிறோம் கியூஸ் அடிக்கிறோம், படிக்கிறோம் கியூஸ் அடிக்கிறோம். அப்ப உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல வந்து நல்ல ஒரு ரிவிஷனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்ப நம்ம இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா seven P M Telegram quiz. இந்த டைமிங் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஷெட்யூலை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. இப்ப எப்படி சார் ப்ரிப்பேர் பண்றது? ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் லாஸ்டா பேசுவோம். ரீசனிங். ரீசனிங்ல நமக்கு எத்தனை கொஸ்டின்ஸ் வருதுன்னா முப்பது கொஸ்டின்ஸ் வருது. முப்பதுக்கு ஒரு இருபத்தஞ்சு பிளஸ் எடுக்கணும்.
இன்னும் ஒரு எட்டே நாட்கள் தான் இருக்கு, இன்னொரு ஏழு நாட்கள் தான் இருக்கு, எட்டே நாட்கள் தான் இருக்கு. அப்ப என்னென்ன டாபிக்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணலாம்னா இங்க நான் கொடுத்துருக்கிற டாபிக்ஸ் அனாலஜி, ஆல்பபெட் டெஸ்ட். இந்த ஆல்பபெட் டெஸ்ட் யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம யூடியூப்லயே பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ வீடியோ, அதாவது யூடியூப்லயே வந்து வீடியோஸ் இதை நம்ம மேக் பண்ணியிருப்போம். Alphabet values easy memory tricks by Boopathi sir அடிங்க வந்துரும். பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு. வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா பெஸ்டா இருக்கும். இது ரெண்டுல இருந்தே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் கொஸ்டின்ஸ் செவன் கொஸ்டின்ஸ் வந்துரும். Classification, coding decoding, under graduate கிராஜுவேட்லேயே பாத்தீங்கன்னா இந்த கோடிங் டிகோடிங்ல இருந்து ஏகப்பட்ட மதிப்பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. அடுத்தது நம்பர் சீரீஸ், ரெண்டாவது மிஸ்ஸிங் அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பசிலுங்க. இங்க ஒரு நாலு கொஸ்டின் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா கேட்டுருவோம் கண்டிப்பா குரூப் டில சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பசில்ஸ். அடுத்தது டைரக்ஷன், டிஸ்டன்ஸ், பிளட் ரிலேஷன். இந்த டாபிக்ஸை நீங்க ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் நல்லா தெளிவுபடுத்துனீங்க அப்படின்னாலே முப்பதுக்கு இருபத்தஞ்சு மதிப்பெண்ணை கண்டிப்பா வாங்க முடியும். முப்பதுக்கு இருபத்தி ஐந்து மதிப்பெண்ணை கண்டிப்பா கண்டிப்பா உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா வாங்க முடியும். ஸோ அப்ப என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இதை ரொம்பவும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டாபிக்ஸை மட்டும் நல்லா பாத்துக்கோங்க. ரெண்டாவது மேக்ஸுங்க. மேக்ஸ்ல நமக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின் வருது. இருபத்தஞ்சுக்கு நான் பிராக்டிக்கலா சொல்றேன், சும்மா அந்த வியூஸ்க்காக இப்படி சொல்லல. ஒரு நைன்டீன் பிளஸ் வாங்கணும், ஒரு பத்தொன்பது பிளஸ் வாங்கணும் நீங்க கண்டிப்பா அப்படின்னா Guys, audio is clear? Guys, audio is clear? Please reply. Audio கேக்குதா? Guys, இப்போ ஆடியோ கேக்குதா? இப்போ ஆடியோ கேக்குதா? ஓகே. சோ இப்போ இருக்கக்கூடிய ஏழு நாட்களுக்கு செலக்டிவான டாபிக்ஸ் படிக்கிறதுக்கு மட்டும் நான் டாபிக்ஸ் சொல்றேன். இப்ப நான் சொன்ன இந்த டாபிக்ஸை படிச்சீங்க அப்படின்னாலே ஷூரா இருபத்தஞ்சுக்கு பத்தொன்பது பிளஸ் வாங்கிடலாம். இந்த லாஸ்ட் மினிட்ல இந்த ஒரு ஆறு நாள் ஏழு நாட்களுக்குள்ள எக்ஸாம் இருக்கு அப்படின்னாலுமே இதை படிச்சீங்கனாலே இருபத்தஞ்சுக்கு பத்தொன்பது பிளஸ் வாங்கிடலாம். ஜென்ரல் சயின்ஸுக்கு இப்ப என்னால வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் தியரி ஃபுல் கான்செப்டை நான் இன்னைக்கு தொடங்கி என்னால பினிஷ் பண்ண முடியாது.
இன்னைக்கு தொடங்கி என்னால ஃபினிஷ் பண்ண கண்டிப்பா முடியாது ஃபுல் தியரி ஜென்ரல் சயின்ஸை. இப்ப last minute last minute preparation என்ன பண்ணலாம்? ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் மினிட்டுக்கு ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? லாஸ்ட் மினிட்டுக்கு இப்போ லாஸ்ட் மினிட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இட்ஸ் ரொம்ப சிம்பிள். சரவணன் சாரோடைய எம்சிக்யூ டெய்லி யூடியூப்லயே கொடுக்குறேன், தயவு செஞ்சு பாருங்க. ரெண்டாவது டெலிகிராம்ல என்ன பண்றேன்னா குவிஸ் கொடுக்குறேன். இப்ப சரவணன் சார் டெய்லி என்ன பண்றாங்கன்னா ஒரு லைவ் கொடுக்குறாங்க. நான் ரெண்டு லைவா கேட்டிருக்கேன். இப்படி கொடுத்தாங்கன்னா டூ ஹவர்ஸ் லைவ் போகும். சார் இன்னும் கொஞ்சம் டைம் ஃபுல் டைம் நான் படிக்கணும் சார்னா மொபைல் ஆப் பெஸ்ட். ஏன்னா மொபைல் ஆப்ல சரவணன் சாரோட எம்சிக்யூ அண்ட் என்சிஆர்டியை பேஸ் பண்ணி தியரிஸ் எல்லாமே மொபைல் ஆப்ல இப்ப ரெடியா இருக்கு. இப்ப நீ இப்ப இந்த செகண்ட் ஜாயின் பண்றீங்கன்னா கூட என்ன பண்ண முடியும் அப்படின்னா, சோ நீங்க ரிவைசன் இப்ப இந்த இன்னைக்கு நைட் படிக்கணும், படிக்கலாம். அப்போ சரவணன் சாரோட எம்சிக்யூ அவ்வளோ எம்சிக்யூ வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா உள்ள ஆப்புக்குள்ள இருக்கு. இது எல்லாமே N C E R T based, N C E R T Lucent and previous year questions based general science M C Qs. Last மினிட்ல என்னால எம்சிக்யூ தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ரிவிஷன் பண்ண முடியும். அப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல இதை நீங்க எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா இதுதான் இப்போ இது எல்லாமே ஆப்புக்குள்ள இருக்கக்கூடிய வீடியோஸ். யூனிட்ஸ் இருக்கு, கண்டிப்பா யூனிட்ஸ்ல இருந்து கேள்விகள் வருமா? மோஷன்ஸ் இயக்கம் இருக்கு, work, power, energy, okay, gravitation, அதுக்கப்புறம் friction, elasticity, waves, heat, electricity, magnetism, அதுக்கப்புறம் atomic physics, instrument, invention, so atomic structure, substance and its nature, classification of elements, chemical bonding, oxidation and reduction, acid and bases, behaviour of gases, carbon and its compounds, metal and non metal, cell, biocell, genetics, evolution, classification of living organization, animal kingdom, animal tissues, human blood, photosynthesis, plant kingdom, plant morphology, system of human body, nutrition in plants, nutrition in animals, heat, acid bases two, physical and chemical changes, respiration in organism, transportation in animals and plants, reproduction of plants, motion and time, electric current and its effects. So இது போல வந்து செவன்த் என்சிஆர்டி, எயித் என்சிஆர்டி அப்படின்னு சொல்லி எல்லாமே என்ன இருக்குன்னா பெஸ்டா இருக்கு. ஸோ இதை தாண்டி அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜிகே. தயவு செஞ்சு ஜிகே சைடு ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, எக்ஸப்ட் கரண்ட் அஃபேர்ஸ். எக்ஸப்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். எக்ஸப்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா current affairs. Current affairs focus பண்ணுங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் நாளைக்கு காலைல எட்டு மணிலிருந்து பத்து மணி வரைக்கும் செப்டம்பர் மாதத்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ செப்டம்பர் மாதத்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் நான் என்ன பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு கியூஸா என்ன பண்றேன் அப்படின்னா கொடுத்துட்றேன். செப்டம்பர் மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்றேன் அப்படின்னா கியூஸா நான் கொடுத்துட்றேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன் பிப்டி கரண்ட் அஃபேர்ஸ். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபோக்கஸ் பண்ணலாம். எப்படி ஃபோக்கஸ் பண்ணலாம்னா செப்டம்பர், அக்டோபர், ஓகே, ஸோ ஜான் வரைக்கும் போறதுனால நவம்பரும் என்ன பண்ணலாம்னா கொஸ்டின்ஸ் டெய்லி, இது வந்து டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் போகுது, daily one P M live போகுது, பாத்துக்கோங்க. September, October, November, August. So இந்த நாலு மாசத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் நான் என்ன பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த நாலு மாசத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் என்னோட பொறுப்பு. நான் என்ன பண்றேன் அப்படின்னா யூடியூப்ல என்ன பண்றேன்னா லைவ் கொடுக்குறேன். அதுல செப்டம்பர் மாசத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் சாரி ஆ செப்டம்பர் மாசத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் நாளை எட்டு மணில இருந்து பத்து மணி வரைக்கும். கைஸ் மறக்காம வந்துருவீங்கல்ல? நாளை காலைல எட்டு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் ஒரு நூத்தம்பது கரண்ட் அஃபேர்ஸ் பெஸ்டா இருக்கும். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. ஸோ இப்போ ஜஸ்ட் ஒரு சாம்பிள் மட்டும் என்ன பண்றேன் அப்படின்னா காட்டுறேன். ஜஸ்ட் ஒரு சாம்பிள் மட்டும் காட்டுறேன் எப்படி போகும் அப்படின்ட்டு. ஓகே, இதுதான் நாளைக்கு இந்த current affairs. So Dada Saheb Phalke award, Dada Saheb Phalke award வந்து பாத்தீங்கன்னா யார் வாங்கினாங்க? மோகன்லால். எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? மலையாளம் ஆக்டர் அவர். அடுத்தது வந்து குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எழுதி வச்சுக்கோங்க. இந்த இந்த கொஸ்டின் கண்டிப்பா உண்டு. குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்தியாவோட ரேங்க் என்னன்னா முப்பத்தி எட்டு. ஃபர்ஸ்ட் முதல் ரேங்க் யார் அப்படின்னா சுவிட்சர்லாந்து. முதல் ரேங்க் யாருன்னா சுவிட்சர்லாந்து. ஓகே, சோ இது போல ஆக்சுவலா பி பிராங்க் ஒரு நல்ல கண்டென்ட் கிரியேட் பண்றவங்களுக்கு நம்ம கிரெடிட் கொடுத்தே ஆகணும். இண்டோலோகஸோட கரண்ட் அஃபேர்ஸ் தான் இது. நம்ம அதை என்ன பண்ணியிருக்கோம்னா அதுல ஹிந்தியில இருக்கும், நம்ம இதுல அடிஷ்னலா என்ன பண்றோம்னா தமிழ்ல கொடுக்குறோம். இது அவங்களோட கரண்ட் அஃபேர்ஸ் தான். பட் நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அவங்களுக்கு கிடையாது. நம்ம ஓனா வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே எஸ்எஸ்சிக்குன்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ற கரண்ட் அஃபேர்ஸ். இது இதை நம்ம என்ன பண்ணலாம்னா லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்துக்கு நான் இதை என்ன பண்றேன் அப்படின்னா தமிழ்ல உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து படிக்க வைக்கிறேன். அப்போ காலைல எட்டு டு பத்து என்ன பண்ணிருங்க அப்படின்னா வந்துருங்க. காலைல எட்டு டு பத்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வகுப்பு போகும், வந்துருங்க. இதெல்லாம் டே நைட் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா ஒரு டிரான்ஸ்லேஷன், ஒரு கொஸ்டினை இங்கிலீஷ்ல இருக்கிற கொஸ்டினை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றதெல்லாம் அவ்வளவு எளிமையான ஒரு விஷயங்கள் கிடையாது. ஸோ டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களை படிக்க வச்சு ஒரு குரூப் டிக்கு நல்ல ஒரு என்னோட மாணவர்களை வந்து பாத்தீங்கன்னா உள்ள கொண்டு போய் நிக்க வைக்கணும். நாளைக்கு பிசிக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஆஸ்பிரன்ட்ஸ் நிறைய பிசிக்கல்ல இருக்கணும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ஆசையுமே கூட. ஏன்னா கடைசி போன தடவை ஒரு பிசிக்கல் கிரவுண்ட்ல வந்து நம்ம தமிழ் மாணவர்களே இல்லைங்கிறது எனக்கு அசிங்கமா நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இந்த டைம் நம்மளால முடிஞ்ச லாஸ்ட் மினிட் எஃபர்ட் கண்டிப்பா கொடுக்குறோம், கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். அப்போ இது எல்லாமே லாஸ்ட் மினிட் ஸ்ட்ராட்டஜிங்க. அப்போ இந்த லாஸ்ட் மினிட் ஸ்ட்ராட்டஜில வந்து எனக்கு இப்போ இப்போ நான் சொன்ன டாபிக்ஸை பாத்தீங்கன்னா ரீசனிங்ல கண்டிப்பா ஒரு இருபத்தஞ்சு மார்க், கான்ஸ்ல ஒரு இருபது மார்க், சயின்ஸ்ல ஒரு இருபது மார்க், அதே போல வந்து பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு எவ்வளவு மார்க்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டிகே, அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் பேங்கிங், அதாவது ஜென்ரல் அவேர்னஸ்ல இருந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பத்து மார்க்காவது மினிமம் தேவை. ஸோ இது மினிமம் ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணீங்கனாலே செவன்டி ஃபைவ் பிளஸ் உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஸ்கோர் பண்ண முடியும்.
இது நான் பிராக்டிக்கலா சொல்றேன். சும்மா நீ மேக்ஸுக்கு ரீசனிங்ல முப்பதுக்கு இருபத்தொன்பது எடுக்கணும், முப்பது எடுக்கணும். பி பிராக்டிக்கல். எனக்கு இன்னும் ஏழு நாட்கள் இருக்கு. ஏழு நாட்கள்ல எந்தெந்த டாபிக் பார்க்கலாம். அப்போ அப்போ மேக்ஸ் மேக்ஸ்ல இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்கணும்னு சொல்லலாம். பட் இருபத்தி ஆறு நாட்கள் தான் இருக்கு. என்னென்ன டாபிக்கை நான் என்ன பண்ணலாம், ஃபோக்கஸ் பண்ணலாம், கவர் பண்ணலாம். ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ். ஜென்ரல் சயின்ஸ்ல yes M C Q based, theory based எல்லாமே ஆப்ல இருக்கு. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ், இந்த கரண்ட் அஃபேர்ஸ் நான் முழுக்க முழுக்க யூடியூப்ல என்ன பண்றேன்னா கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பா ஜிகே, கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம் சேர்த்து நீங்க ஒரு ten marks seventy five plus உங்களோட ஸ்கோர் இருக்கணும். உங்களோட அட்டம் செவன்டி ஃபைவ் பிளஸ்ஸா இருக்கக்கூடாது. உங்களோட மதிப்பெண், உங்களோட உங்களோட மதிப்பெண், உங்களோட ரா மார்க் எழுபத்தஞ்சு பிளஸ்ஸா இருக்கணும். ஸோ கண்டிப்பா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னவா இருக்கும்னா சக்சஸ். இது எல்லாமே மொபைல் ஆப்ல இருக்கு. சார் மொபைல் ஆப்ல கோர்ஸோட ஃபீஸ் அவ்வளோ இருக்கு சார், அவ்வளோ இருக்குன்னா ஃபேக்கல்ட்டிக்குமே அதிகமாக தான் நம்ம பே பண்ணி என்ன பண்றோம் அப்படின்னா பெஸ்ட் கரண்டா கொடுத்துட்டு இருக்கோம். பட் குரூப் டி மாணவர்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுனால so guys two one double nine rupees தான் இருந்த குரூப் டியோட கோர்ஸ் ஃபீஸை நான் ஜஸ்ட் என்ன பண்றேன்னா த்ரீ டபுள் நைனுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா கொடுக்குறேன். இதுல பாதி காசு மொபைல் ஆப்புக்கே என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் கமிஷன் கட்டியே ஆகணும். இதை நான் வந்து லாஸ்ட் மினிட்ல அந்த முக்கியமா ஜென்ரல் சயின்ஸோட எம்சிக்யூக்காக தான் நான் கொடுக்குறேன். ஜென்ரல் சயின்ஸோட எம்சிக்யூக்காக தான். ஸோ இதோட வேலிடிட்டி கண்டிப்பா ஜான் பதினாறு வரைக்கும் தான் இருக்கும், அதை தாண்டி இருக்காது. இதோட லாஸ்ட் டேட் வேலிடிட்டி ஜான் பதினாறு. ஒருவேளை ஜென்ரல் சயின்ஸ் மட்டும் எனக்கு ஃபுல் கோர்ஸ் வேணும் சார் அப்படின்னா இயர்லி எவ்வளவு வரும் அப்படின்னா எயிட் டபுள் நைன் மட்டும் வரும். இந்த நம்பருக்கு நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா ஒரு மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோட வாட்ஸ்அப் நம்பர், என்னோட நம்பர் இந்த நம்பர் தான் eight four eight nine one four seven two double seven. Interest இருக்கிறவங்க தெளிவா மெசேஜ் போடுங்க. ஏன்னா எனக்குமே டைம் அவுட் ஆஃப் டைமா தான் இருக்கு. ஒரு அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹெக்டிக்கான ஒரு ஷெடியூல் உங்களுக்கு preparation, content preparation, translation, so அதுக்கான ஷார்ட்கட் கிரியேட் பண்றதுன்ட்டு. இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் ஓரளவுக்கு ஒரு உங்களோட எக்ஸாம் டேட் வந்துச்சுன்னா செவன் டேஸ் வேற எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க. செவன் டேஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்க, டெஸ்ட் போடுங்க. சக்சஸ் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வேலை கிடைக்குதுங்கிறத தாண்டி நான் எந்த அளவுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகி நான் ஒரு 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 போட்டிக்கு போயிருக்கேன், ஒரு என்ன சொல்றது ஒரு போருக்கு போயிருக்கேன் அப்படின்னு சும்மா ஏனோ தானே நான் ரெண்டு மணி நேரம் படிச்சேன் தூங்குனேன் அப்படிங்கிற மாதிரி இருந்து.
Guys, இப்போ ஆடியோ கேக்குதா? ஹலோ கைஸ், ஹலோ கைஸ், இப்போ ஆடியோ கேக்குதா? Guys, audio is clear? Now audio is clear? Guys, audio is clear? Okay, done. Guys, இந்த ஒரு ஹண்ட்ரட் ஹவர்ஸ் இருக்கு. இந்த ஹண்ட்ரட் ஹவர்ஸ் என்ன பண்ணுங்க அப்படின்னா கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நன்றி, வணக்கம். உங்களுக்கான கோர்ஸ் வேணும், ஃபுல் கோர்ஸ் வேணும் சார், நான் அடுத்து வர என்டிபிசி எல்லாத்துக்குமே ட்ரை பண்றேன் சார் அப்படின்னா அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கோங்க. கைஸ், கோர்ஸ் டீடைல்ஸ் எல்லாமே நான் என்ன பண்றேன்னா ஷேர் பண்றேன். அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஓகே சார், நாளைக்கு காலை எட்டு மணிக்கு சந்திக்கலாம். எட்டு டு பத்து உங்களுக்கு சிறப்பான நடப்பு நிகழ்வுகள், ரயில்வேக்கான original current affairs best best பெஸ்டா இருக்கும். ஸோ நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். முக்கியமா கரண்ட் அஃபேர்ஸோட வாட்ஸ்அப் சேனல் ஒன்னு கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்க் நான் கீழே பின் பண்ணி வைக்கிறேன், கமெண்ட் பாக்ஸ்லயும் போடுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. மிக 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 பயனுள்ளதா இருக்கும். முழுக்க முழுக்க எஸ்எஸ்சி ரயில்வேக்கான current affairs, Tamil current affairs channel. நன்றி, வணக்கம்.